Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிகளோட என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Play Tamil மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற Play Tamil சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகர விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கும். அதாவதுங்க, மனித வாழ்க்கையில இழந்த பின்பு கலங்குவதாலோ பிரச்சனை வந்த பிறகு புலம்புவதாலோ எந்த பலனும் யாருக்கும் விளையுமான விளையாதுங்க. காரணம், அவனவன் ஆயிரம் பிரச்சனைகளோடு அவனவன் ஆயிரம் கவலைகளோடு அல்லாடுகின்ற நேரம், பரிதவிக்கின்ற நேரம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம பிரச்சனையை யாராவது கேட்பாங்களான்னு இல்லைங்க. அவங்க இவங்களுக்கெல்லாம் நம்முடைய பிரச்சனையை சொன்னீங்கன்னா சிலருக்கு அலட்சியம், சிலரெல்லாம் அதை உதாசீனப்படுத்தி விடுவார்கள். அக்கறையோடு கேட்பவர்கள் யார்? அந்த நிலையில் இந்த மனித மனம் இறைவனை நோக்கி நகர்கின்றது. இறைவனை சார்ந்த ஜோதிடம், அதிலும் இந்த சோழி பிரசனம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு என்றே சொல்வேன். என்னுடைய அனுபவத்துல இந்த 2025 மூன்று பயிற்சிகளை நாம் சந்திக்க போகின்றோம். ஒன்னு குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி, அடுத்ததாக சனி பயிற்சி. மற்ற பயிற்சிகள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருந்தாலும் கூட இந்த சனி பகவானுடைய பயிற்சியை பார்த்தா அச்சம் கலந்த பயம் கலந்த ஒரு உணர்வோடு தான் பார்க்க வேண்டும். என்னுடைய அனுபவத்தில் அப்படி எல்லாம் வேண்டாங்க. காரணம், தவறான மனசு, தவறான உடல், தவறான தொடர்பு இருந்தால் மட்டுமே சனி பகவானுடைய வலையில் நாம் விழுவதற்கான சூழல் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பயிற்சி நடைகின்றது. எங்க? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு நகர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பகவான் பயிற்சி ஆகின்றார். ஒரு நிகழ்வு நடக்க போகிறது அப்படின்னா கவனமா இருக்கு. இப்ப உதாரணம் சொல்றேன், புயல் வரப்போகின்றது, அது எந்த விதமாக இருக்கும், எந்த வித தாக்கத்தை தரும் என்று அந்த கூண்டு ஏத்து, புயல் கூண்டு ஏத்துவாங்க, மணிக்கூண்டு மாதிரி புயல் கூண்டு ஏத்துவாங்க. 1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, 3ஆம் நம்பருன்னு ஏத்திக்கிட்டே போவாங்க. அந்த எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க என்னன்னு பாத்தீங்கன்னா புயலினுடைய தாக்கம், வேகம், வீரியம், பாதிப்பு அதிகமாக இருக்குமோ கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, பாதுகாப்பா இருங்க. அரசு சொல்லுது இல்ல, அத மாதிரிதான் ஜோதிடர்கள் எல்லாம். கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்திரா 2, 3, 4, அஸ்தா சித்திரை 1, 2 பாத்தீங்கன்னா 2024 பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை எதுன்னு பார்த்தீங்கன்னா 3, 7, 10. குருவின் பார்வை கோடிய புண்ணியம் தரும், கோடி நன்மை தரும் என்றாலும் கூட அது சனி பகவானுடைய பார்வை கெடுபலனை தரும்னு சொல்லுவாங்க. இல்லையே, வினைக்கேற்ற விளைவை தரும் அவருடைய பார்வை. அந்த வகையில 2024 மூன்றாம் பார்வையாக மேஷத்தையும், ஏழாம் பார்வையாக சிம்மத்தையும், 10ஆம் பார்வையாக விருச்சிகத்தையும் பார்த்தாங்க. 2025 பாத்தீங்கன்னா மூணாம் பார்வையாக ரிஷபத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னியையும், 10ஆம் பார்வையாக தனுசையும் பார்க்க போகின்றார். அதனாலதான் நான் சொல்றேன், கன்னி ராசிக்காரர்கள் அவருடைய பார்வை அந்த 3, 7, 10 ஏழாம் பார்வையாக கன்னியை பார்க்கின்றார். சனி பகவானுடைய பார்வை உங்களை பார்க்க போகின்றது. அதற்கு முன் சற்று கவனமா இருங்க, நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
உடல் ரீதியா மன ரீதியா தடுமாற்றத்தையோ சஞ்சலத்தையோ சந்திக்க வேண்டாம். அதைத்தான் இப்ப நம்ம சோழி பிரசனத்துல சொல்ல போறோம். அது என் கடமை அல்லவா? சும்மா ஏதோ ஜாக்பாட்டு வேணும், கோடி கோடியா கொட்டுவீங்க, பணமடையில் நனைவீர்கள் என்றெல்லாம் ஆசை வார்த்தை காட்டுவதை விட உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டேன். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரோக சனியாக பலன் தந்தார். நிறைய விரயங்களை தந்தார். நல்ல நிகழ்வுகளை தந்தாலும் முழுமையா அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை தந்தார். நல்ல வாழ்வு, நல்ல குடும்பம், நல்ல தொழில், நல்ல பேர் புகழ் இருந்தாலும் கூட ஏதோ அதை ஒரு குறை இருப்பது போல ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையை தந்தார். காரணம், அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ரோக சனியாக இருந்தார். ஆனா இப்ப வரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா கண்டகச்சனியாக வருகின்றார். கண்டகச்சனி என்றவுடன் கலங்கி விட வேண்டாம். சனி பகவானுடைய இருப்பு மட்டுமல்ல, மற்ற கிரகங்களுடைய நிலையை பார்ப்போமானால் ராசிநாதன் பாத்தீங்கன்னா புதன், புதன் விரையாதிபதி சூரியனோடு கூடியிருக்கின்ற ஒரு கால தருணம் தான் இந்த இடைப்பட்ட நேரம் 27 நாட்கள். விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் கூட சமாளித்து விடுவீர்கள். எதிர்மறை சிந்தனை அதிகரிக்கும். ஜெயிக்க முடியுமா? நம்மளால அதை கடந்து விட முடியுமா? இந்த போராட்டத்தை எதிர்கொள்ள முடியுமா? இந்த துன்பமும் துயரமும் தீங்குமா? நெகட்டிவ் எதிர்மறை சிந்தனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கத்தான் செய்யும். காரணம் அந்த கிரகத்தினுடைய நிலைதான். கவலைப்பட வேண்டாம், எதையும் போராடியே முடிக்கும் சூழ்நிலை உருவாகும். அதே நேரத்துல கும்ப ராசியில சூரியன் சனி சேர்க்கை, இந்த ரெண்டு பேரும் சேர்க்கை, சூரியனையும் சனியும் சேர்க்கை பலவிதமாக சொன்னாலும் கூட ராசிக்கு விரையாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன், ரோகாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி. இந்த ரெண்டு பேருமே இணையும் பொழுது நேரம் பரிகாரம் செஞ்சு கொள்ளுங்க. இந்த இடைப்பட்ட நேரம் ஒரு நல்ல பரிகாரம் தானே. பரிகாரம்னா நான் வந்து பெருசா சொல்லலை. திருத்தணி அருகே இருக்கக்கூடியது பாதசனீஸ்வருடைய ஆலயம், அற்புதமான ஒரு ஆலயம், மலை சார்ந்த இடம், வடம் சார்ந்த இடம். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு நம் கையாலேயே சனி பகவானுக்கு உச்சி முதல் பாதம் வரை அபிஷேகம் செய்வோமானார் சனி பகவானுடைய பரிபூர்ணமான கருணை நமக்கு கிடைக்கும். அதாவது ரோக சனியுடைய பாதிப்பிலிருந்து தப்பித்து இப்ப கண்டகச்சனிக்கு வந்தவங்களுடைய கண்டகச்சனியுடைய பாதிப்பு முழுமையா இல்லாம போயிடும். ஏங்க சனி பகவான் பொறுத்த வரைக்குங்க ஆண்டி முதல் அரசன் வரை, அது இந்திரனாக இருந்தாலும் சந்திரனாக இருந்தாலும் இறைவனாக இருந்தாலும் கூட லேசாக அசைத்து விடுவான் என்பார்கள். என்னுடைய அனுபவத்துல நான் வந்துங்க பாத சனி, கண்டக சனி, அர்த்தாசம சனி, ஜென்ம சனி எல்லாம் கடந்துட்டாங்க. உடல் ரீதியா மன ரீதியா நான் கலங்குகின்ற பொழுதுதான் அந்த திருத்தணி அமைகின்ற பாதசனி ஆலயத்தை அமைக்கின்ற ஒரு பணி. சனி கைவிடலைங்க, உங்களையும் அவர் கைவிட மாட்டார், ஒரு நம்பிக்கை தருகின்றேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னா முக்கியமான நேரம் செவ்வாய், அதாவது புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மையுடையவன் செவ்வாய்.
செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் புரிந்து கொண்டுள்ள காரகத்தன்மையுடன் மட்டுமல்ல, பூமி காரகன், ரத்த காரகன், அதிகாரம் படைத்த துறையில அமர்த்தி அழகு பார்க்கிற ஒரு அற்புத கிரகம் தான். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். 3, 8 இடங்களுக்கு அதிபதி செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு நேரம். இந்த நேரம் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளை தருவதில் செவ்வாய்க்கு ஈடு இல்லை. அந்த இழப்புகளை ஈடு செய்வதோடு புதிய வாய்ப்புகளை தருவதோடு ராசிக்கு 4, 7க்கு அதிபதி பாத்தீங்கன்னா குரு. அதே நேரத்தில் அவர் 2, 9க்கு அதிபதி களத்திரகாரன் சுக்கிரனோடு சேர்க்கை பெறுகிறதுனால நல்ல வாய்ப்புகள் பெறும். அருமையான சந்தர்ப்பங்க. ஒரு கிரகம் கைவிட்டாலும் மற்ற கிரகம் கை தூக்கி விடுகின்ற ஒரு அற்புதமான நிலை கன்னிராசிக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா மாசி மாசம் 14ஆம் தேதி மீன ராசிக்கு செல்கின்ற புதன் நீச்சம் பெறுகிறார். புதன் நீச்சம் பெறும்போது எதிர்பாராத ஒரு நல்ல நல்ல திருப்பங்களை வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை தொழில அவர் தர தயங்க மாட்டார். வந்து சேர்க்கின்ற செய்தியையும் அவர் செய்வார். அதே நேரம் எதிர்பார்ப்புகள், ஒரு எதிர்பார்ப்புகள், ஒரு நல்ல வாழ்க்கை அமையாதா, ஒரு நல்ல திருமண யோகம் கிட்டாதா, வாங்கிய கடனை அடைக்க மாட்டோமா என்றெல்லாம் கலங்கியவர்களுக்கு அது நிலை மாறும். கவலையே படாதீர்கள். குரு பாக்கியஸ்தானத்துல 3, 5ஆம் இடங்களை பார்ப்பதும் ஒரு யோகமான பலன்களை அளிக்க வல்லது. என்னுடைய அனுபவத்துல இந்த 27ஆம் தேதி கொஞ்சம் கவனமா, நிதானமா, பொறுமையாக வாக்குறுதி கொடுக்கிறது, ஜாமீன் கொடுக்கிறது, புதிய முயற்சிகளை அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு செய்வது, உடல்நிலையில ஒரு அலட்சியமா இருப்பதெல்லாம் இல்லாமல் பார்த்துக் கொள்வீர்கள். ஆனால் 3 பலத்தை நான் அடிக்கடி சொல்வேன். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். தேக பலமும் மனோபலமும் குறைந்த ஒரு காலகட்டம் இந்த 27 நாட்கள். அந்த தெய்வ பலத்தை மட்டும் நான் சொன்னேன் அல்லவா, பரிகாரம் என்று சொல்வதை விட அவன் பாதத்தை பற்றுங்கள் பாக்கியம் செய்வீர்களானால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற மன ரீதி உடல் ரீதியான பலம் பெறுவீர்கள்.